சின்ன திரையில் ரொம்பவே ஃபேமஸான ஒரு நபர் தான் robo Shankar அவர்கள். இவர் வந்துட்டு நிறைய ரியாலிட்டி ஷோஸ் மூலயமா, கலக்கப்போவது யார் மூலயமா ரொம்பவே ஃபேமஸ் அடைஞ்சவர் தான். அண்ட் இவருடைய காமெடி அப்படின்னாலே ரசிக்கிறதுக்கு பல ரசிகர்கள் கூட்டம் இருக்கும். அண்ட் இவருடைய மகள் இந்திரஜா அவர்களுக்கு வந்துட்டு சமீபத்தில் தான் வந்து திருமணம் நடந்தது, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அண்ட் இந்திரஜா வந்துட்டு நம்ம தளபதி கூடவும் வந்து ஒரு படத்தில் நடிச்சிருப்பாங்க இல்லையா? ஸோ எல்லாருக்குமே ரொம்பவே பரிச்சயமானவங்க தான். இவங்களுடைய திருமணம் ரொம்பவே கோலாகலமாக நடந்துச்சு. அதை வந்து ஒரு தனியார் யூடியூப் சேனலில் ரொம்பவே பிரபலமாக வந்து அதை டெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டே தான் இருந்தாங்க. அண்ட் இப்போ வந்துட்டு அவங்க விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிற Mr and Mrs chinnathirai நிகழ்ச்சியில் இந்திரஜாவும் அவங்களுடைய கணவரும் வந்து கலந்த ஒரு கண்டஸ்டண்ட்டாக தான் வந்து இருந்திருக்காங்க. அண்ட் இப்போ வந்துட்டு ரீசெண்டாக வந்து தெரிய வந்திருக்கு, நம்ம இந்திரஜா அவர்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஒரு விஷயத்தை விஜய் தொலைக்காட்சியிலேயே வந்து ரொம்பவே அழகாக கொண்டாடுறாங்க. அவங்களுக்கு சேர் போட்டு உட்கார வச்சு மாலையெல்லாம் வந்து போட்டு, அண்ட் ரோபோ சங்கரும் ரொம்பவே வந்து ஆசையாக பெருமையாக நான் தாத்தாவாயிட்டேன், நான் ரொம்ப யங் தாத்தா அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லி ரொம்பவே அழகான ஒரு தருணத்தை தான் வந்து காமிச்சிருந்தாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் இந்திராஜாவுக்கு உங்களுடைய வாழ்த்துக்களையும் கமெண்ட் செக்ஷன் மூலயமா பகிர்ந்துக்கலாம்.